சொல்லு இப்பொழுது இந்த வேளையில, சாத்தான் என் காலின் கீழே. சொல்லுங்க கைகளை உயர்த்தி, சாத்தான் என் காலின் கீழே, சாத்தான் என் காலின் கீழே. கர்த்தர் எனக்காக வைத்திருக்கிற பிளான்ஸை அவனால எந்த சூழ்நிலையும் டிஸ்ட்ராய் பண்ண முடியாது. எனக்காக அவர் ஆயத்தம் பண்ணி வைத்ததை ஒரு நாளும் அவனால தடை செய்ய முடியாது. நீ அறிக்கையிடு இந்த நாளில. எது இதுவரை நீ ஜெபம் பண்ணி முடியல, எது நீ ரொம்ப நாளா வேண்டிக் கொண்டிருக்கிறது உங்களுக்கு கிடைக்கல, இன்றைக்கு சொல்லு, சாத்தான் என் காலின் கீழே. எனக்காக கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்ததை தேவன் எனக்கு கொடுத்தே தீருவார், நான் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்ல. கைகளை உயர்த்தி கரங்களை தட்டி சொல்லுங்க, நான் பெற்றுக்கொள்வேன். எனக்காக ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, சுகத்தை எல்லாவற்றையும் நான் பெற்றுக்கொள்வேன் என்று நீ நம்பிக்கை நம்பிக்கையுடன் இந்த வேளையில ஆயத்தப்படு. இந்த வேளை நீ விசுவாசி, இந்த வேளை நீ அறிக்கை செய். ஹல்லேலூயா. எந்த ரட்சிப்புக்காக நீ தொடர்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற, எந்த சுகத்திற்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற, ஒரு வேலைக்காக நீ தொடர்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம், ஒரு தேவைக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம், திருமணத்திற்காக நீ தொடர்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம், ஒரு பிள்ளை பாக்கியத்திற்காக நீ தொடர்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். நீ விசுவாசி, உனக்காக ஆயத்தம் பண்ணி திட்டம் பண்ணி கர்த்தர் வைத்திருப்பதை ஒருவராலே தடை செய்ய முடியாது. கர்த்தர் உன் கரத்துல கொடுத்தே தீருவார். நீ விரும்புகிறத கர்த்தர் உனக்கு கொடுப்பார். ஒன்னே ஒண்ணுனா நீ விசுவாசி. ஹல்லேலூயா. இன்னைக்கு சொல்றேன், நம்ம இயேசு நம்மோட இருக்கிறதுனால செங்கடல் செங்கடலை போல பிரச்சனை வந்தாலும் நம்ம அதை கடந்து போவோம். விசுவாசிக்கிறீங்களா? எத்தனை பிரச்சனை வந்தாலும், அது எவ்வளவு பெரிய கடலா இருந்தாலும் நான் கடந்து போவேன்னு இந்த கால வேளை சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஓ ரபலதலா ஷியாதலா தியாந்தரா ஓ ரியதல போலிபி ஹாசியாந்தரா ஓ கபரதிரியா. நீங்க சொல்லுங்க இந்த கால வேளையில, செங்கடலை போல எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் நான் அதை கடந்து போவேன் ஆண்டவரே. யோர்தானை போல சத்ரு வந்தாலும் நான் அதை மிதித்து நடப்பேன் என்று சொல்லுங்க. யோர்தானை போல சத்ரு எழும்பினாலும் நான் அதை மிதித்து நடப்பேன், நான் அதை மிதித்து நடப்பேன். இன்னைக்கு நீங்க விசுவாச அறிக்கை இட இட கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களோட கூட இருந்து செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஏனென்றால் இயேசு என்று நாமம் சொல்லும் பொழுதே நம்மளுக்கு ஒரு விடுதலை உண்டு, நம்மளுக்கு ஒரு சுகம் உண்டு, நம்மளுக்கு ஒரு அற்புதம் உண்டு, நம்மளுக்கு ஒரு அதிசயம் உண்டு. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. இயேசு என்று நம்ம இப்பொழுது கூப்பிடும் பொழுதே, அவரை மனதார நினைக்கும் பொழுதே ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு சுகத்தையும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் விடுதலையும் செய்ய வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னோடு கூட சேர்ந்து விடுதலையை கொடுக்கிற நாயனுக்கு ஒரு நன்றி என்று சொல்லி இந்த பாடலை பாடி நம் தேவனை ஆராதிப்போம். பிரியமானவர்களே, விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார். எனக்குள்ள நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே, என்ன ஆனந்தம் என்று சொல்லி நல்ல கரங்களை தட்டி, எஸ் கம் ஆன் சர்ச், நல்ல கரங்களை தட்டுங்க. ஹல்லேலூயா. நல்லா நன்றாய். ஹல்லேலூயா. Yes Lord, we praise you Lord, we give all glory to you. Amen. Hallelujah. Amen. நல்ல கரங்களை தட்டி. Jesus, amen. Yes, yes, Lord. Glory, Lord. Amen. நல்லா பிரியமானவர்களே. Yes. விடுதலை உம், விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். நான் பாடி பாடி மகிழ்வேன். நல்லா கரங்களை தட்டி ஆடி ஆடி துதிப்பேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன். என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! மறுபடியுமாய் விடுதலை நாயகன், எஸ் லார்ட், வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! அவர் தேடியோடி வந்தார், என்னை தேற்றி அணைத்துக் கொண்டார். அவர் தேடியோடி வந்தார், என்னை தேற்றி அணைத்துக் கொண்டார். என் பாவம் அனைத்தும் மன்னித்தார், என் பாவம் அனைத்தும் மன்னித்தார். புது மனிதனாக மாற்றினார், புது மனிதனாக மாற்றினார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். அவர் அன்பின் அபிஷேகத்தால் பாடுங்க.
நிரப்பி நடத்துகின்றார்.
எஸ் லார்ட். சாத்தானின் வல்லமை வெல்ல, சாத்தானின் வல்லமை வெல்ல, அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் எனக்கு தந்தார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார். நல்ல கரங்களை தட்டி எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். எரிகோவை சுற்றி வருவேன், எரிகோவை சுற்றி வருவேன். எக்காலம் ஊதி ஜெயிப்பேன், எக்காலம் ஊதி ஜெயிப்பேன். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! He's a miracle working God. He's a miracle working God. He's a miracle. He's a wonder. He's a miracle working God. He's a miracle. He's a wonder. He's a miracle working God. நல்ல கரங்களை தட்டி இயேசு அற்புதம் செய்பவர். நம்புறீங்களா? இயேசு அற்புதம் செய்பவர். இயேசு அற்புதம், இயேசு அதிசயம், இயேசு அற்புதம் செய்பவர். இயேசு அற்புதம், இயேசு அதிசயம், இயேசு அற்புதம் செய்பவர். He's a miracle working God. He's a miracle working God. Amen. He's a miracle. He's a wonder. He's a miracle working God. He's a miracle. He's a wonder. He's a miracle working God. பாடுங்க. இயேசு அற்புதம் செய்பவர். ஆமென். இயேசு அற்புதம் செய்பவர். இயேசு அற்புதம், இயேசு அதிசயம், இயேசு அற்புதம் செய்பவர். இயேசு அற்புதம், இயேசு அதிசயம், இயேசு அற்புதம் செய்பவர்.
விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். ஆஹா என்ன ஆனந்தம்! விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். ஆஹா என்ன ஆனந்தம்! இயேசு அற்புதம் செய்பவர், இயேசு அற்புதம் செய்பவர், இயேசு அற்புதம், இயேசு அதிசயம், இயேசு அற்புதம் செய்பவர், இயேசு அற்புதம், இயேசு அதிசயம், இயேசு அற்புதம் செய்பவர். He's a miracle, he's a wonder, he's a miracle working God. He's a miracle, he's a wonder, he's a miracle working God. He's a miracle, he's a wonder, he's a miracle working God. He's a miracle, he's a wonder, he's a miracle working God. இயேசு அற்புதம், இயேசு அதிசயம், இயேசு அற்புதம் செய்பவர். இயேசு அற்புதம், இயேசு அதிசயம், இயேசு அற்புதம் செய்பவர். பாடுங்க. இயேசு அற்புதம், இயேசு அதிசயம், இயேசு அற்புதம் செய்பவர். இன்றைக்கு இயேசு அற்புதம், இயேசு அதிசயம், இயேசு அற்புதம் செய்பவர். ஆமாண்டவரே, இயேசு அற்புதம், இயேசு அதிசயம், இயேசு அற்புதம் செய்பவர். அல்லேலூயா. ரபலதலபோ ஷதலபோரியா ஓரி ஹாந்தலாதரபோரி கதலபோ ஓரி ஹசி ஹந்தலோ ஷதலபோரி யாதரபா. இயேசு அற்புதம் அதிசயத்தை செய்ய என் வாழ்க்கையில வல்லவரா இருக்கிறார். சொல்லுங்க, சொல்லுங்க. இந்த காலவேளையில ஆண்டவர் ஒரு அற்புதத்தை என் வாழ்க்கையில செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வார், நான் விரும்புகிறதை செய்வார், எனக்கு தந்தருளுவார், என் மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். என்னோடு கூட அவர் இருக்கிறார். அவர் ஒரு பொழுது என்னை விட்டு விலகவே இல்லை. ஹல்லேலூயா. கரங்களை.